ஈரவா பகலா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி கடலா புயலா எரியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி ஆனால் முந்தன் மௌனம் மட்டும் ஏதோ செய்யதடி ஏதோ செய்யதீ காதல்தானா சிந்தம் அணிப்போலே சிதறும் என்னென்றும் கொஞ்சம் நீ வந்து கொத்தாலின்பம் நிலவின் முதுகும் பெண்ணின் மனதும் என்றும் ரகசியம் தானா கனவிலேனும் சொல்லடி பெண்ணி காதலி தானா ஈரவா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதரி கடலா புயலா இறியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதறீ என்னை தோடும் தென்றல் ஒன்று லையா என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா முகத்திற்கு கண்கள் ரெண்டு மொத்தத்திற்கு இரள்கள் ரெண்டு காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு இப்போது ஒன்று இல்லையே தனிமையிலே, தனிமையிலே, துடிப்பது எதுவரை சொல்வெளியே வெளியே தனிமயிலே துடிப்பது எதுவரை சொல் வெளியே இரவ பகலா குளிர வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதடி கடலாப் இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடி வனவில்லில் வானவில்லில் வண்ணம் எதுக்கு வந்து தோடும் வந்து தோடும் தெஞ்சல் எதுக்கு வானில் அந்தி வானில் எதுக்கு பூரிந்தது பூரிந்தது என்று எனக்கு மழையனில் மேகம் தூங்கு மலரினில் வண்டு தூங்கு உன் தோலியிலே சாய வந்தேன் சொல்லாத காதலி சொல்லிட சொல்லி ரசிப்பேன் சொல்லி ரசிப்பேன் சொல்லி சொல்லி நெஞ்சு கொள்ளி என்றும் வசிப்பேன் அள்ளி அணைப்பேன் அள்ளி அணைப்பேன் கொஞ்சு கொஞ்சு நெஞ்சு கொள்ளி அள்ளி அணைப்பேன் இரவ்பகல குளிர நம்மை ஒன்றும் செய்யாதடி கடலாப் புயலா ஹிரியா மழையா நம்மை ஒன்றும் செய்யாதடி ஈரவாப்பகலா குளிராவயிலா நம்மை ஒன்றும் செய்யாதடி கடலாப் புயலா ஹிடா மழையா நம்மை ஒன்றும் செய்யாதடி